ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி 9, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒரு மைசூர் பாகு கட்டி இனிப்பு, எடை மற்றும் உருவத்தை கொண்டது. இந்த மூன்றும் ஒன்றிலிருந்து ஒன்றை பிரிக்க முடியாதவை. இந்த இனிப்பு பண்டத்தின் ஒவ்வொரு சிறிய பாகமும் இனிப்பு, எடை மற்றும் உருவத்தை உடையதாகும். உருவத்தை ஒரு பாகத்திலும் எடையை மற்றொன்றிலும் இனிப்பை மூன்றாவதிலும் நாம் காண்பதில்லை. அதை நாவில் வைக்கும்போது சுவை உணரப்படுகிறது, எடை குறைகிறது, உருவம் மாறிவிடுகிறது, அனைத்தும் ஒரே சமயத்தில். அதை போலவே தனி மனிதன், ஆத்மா மற்றும் பரமாத்மா வெவ்வேறல்ல, அவை அனைத்தும் ஒன்றே ஒன்றுதான். அதை போலவே ஒவ்வொரு தனிப்பட்ட செயலும், வாழ்க்கையின் அனைத்து செயல்பாடுகளும் தன்னலமற்ற சேவை உணர்வு, தெய்வீக பிரேமை மற்றும் ஞானத்தால் நிரம்பியிருக்க வேண்டும். இதுவே உண்மையில் தலை சிறந்த யோகம், அதாவது புருஷோத்தம யோகமாகும். அது வெறும் வார்த்தைகளில் பேசுவதோடு அல்லாது செயலில் கடைபிடிக்கப்பட வேண்டும். பக்தி மற்றும் ஞானத்தால் நிரம்பி என்றும் விசாலமடையும் ஒரு இதயத்தோடு ஆன்மீக சாதனை இடையறாது செய்யப்பட வேண்டும். பிரேமவாகினி அத்தியாயம் 9. தன்னலமற்ற பிரேமையுடன் கூடிய சேவையே தலை சிறந்த வழிபாடும் மிகச்சிறந்த தவமும் ஆகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.